சார், நான் கும்பகோணத்துலேயே வரேன் சார். என்னுடைய பேர் நசீர் அகமது. என்னுடைய தம்பி பொண்ணு தவறுதலாக ஒரு பின்னை வந்து ஒரு 4 சென்டிமீட்டர் அளவுள்ள பின்னை வந்து முழுகிட்டாப்புல. அதை லோக்கல் கும்பகோணத்தில் வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது இந்த நுரையீரல் உள்ள இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அங்கேருந்து எங்களுக்கு சார் வந்து கேஎஸ் ஹாஸ்பிட்டலு எங்களுக்கு கும்பகோணம் தஞ்சாவூர் காமாட்சிக்கு எங்களை ரெஃபர் பண்ணாங்க. இங்கே வந்து பார்க்கும்போது இந்த அருண்ங்கிற டாக்டர் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த பின்னை வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. மேபி ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அந்த இது ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு மறுபடியும் எடுத்து எங்களுக்கு வந்து நல்ல செஞ்சுட்டாங்க. மற்றபடி எங்களுக்கு வந்து ரொம்ப திருப்திகரமாக இருந்துச்சு. அது அருண் சார், மற்றபடி அவங்க உழைச்ச நர்ஸுகள், மற்ற ENT doctor எல்லாத்துக்கும் thanks சொல்லிக்கிறேன். மற்றபடி நீங்கள் காமாட்சி ஹாஸ்பிட்டல் நம்பி வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் மருத்துவம் பண்ணுறதுக்கு டாக்டர்ஸ் இருக்காங்க. நம்பி வரலாம். ஒரு நல்ல ஒரு திருப்திகரமான மருத்துவம் பண்ணுறாங்க. ஒரு ப்ரைஸ் ரீசன் பண்ணாலும் அது வாங்குறாங்க. நம்மளுடைய பொருளாதார ரீதியாக வந்து அவங்க நல்லா செஞ்சு கொடுக்குறாங்க. அது வகையில் எங்களுக்கு வந்து காமாட்சி ஹாஸ்பிட்டல் திருப்தியாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு ஏதாவதுனாக்கா நீங்கள் காமாட்சி ஹாஸ்பிட்டல் வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல விதமாக செஞ்சு கொடுக்குறதுக்கு டாக்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க.